முன்னாள் மாவட்ட செயலாளர் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் தேமுதிக கழக பொருளாளர் சுதீஷ் அவர்களை வரவேற்க கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வருகின்ற ஜூன் 5ஆம் தேதி முன்னாள் மாவட்ட செயலாளர் எஸ்.சீனிவாசன் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தர இருக்கும் தேமுதிக கழக பொருளாளர் சுதீஷ் அவர்களை வரவேற்கும் விதமாக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் ஆலோசனைக் கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் கே.ஆர்.சின்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் வரவேற்புரை கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் எம்.முருகன் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட கழக அவைத்தலைவர் எல்.முருகன், வி.லட்சுமணன், மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் முருகேசன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் கழக பொருளாளரை வரவேற்பது குறித்தும் திருமண விழா நிகழ்ச்சியின் ஏற்பாடுகள் குறித்தும் நிர்வாகிகளிடம் விவாதிக்கப்பட்டது. அனைத்து ஒன்றியங்களின் சார்பில் வாகனங்களை ஏற்பாடு செய்வது, நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் பேனர்கள் வைப்பது தொடர்பான ஆலோசனை வழங்கப்பட்டது. சிறப்பாக நடைபெற்ற இந்த நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டத்திற்கு தேமுதிக கிழக்கு மாவட்டத்தில் உள்ள காவிரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, கிருஷ்ணகிரி நகர செயலாளர் ஆர்.ரவி, கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல், மத்தூர் ஒன்றிய செயலாளர் விவேகானந்தன், பர்கூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் திருநாவுக்கரசு, போச்சம்பள்ளி ஒன்றிய செயலாளர் அப்பாவு பிள்ளை, மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் ஏ.கே. வேலு, பலராமன், சதீஷ், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பி.சி. கனகன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் விஜயகாந்த், கிருஷ்ணகிரி ஒன்றிய அவைத்தலைவர் பார்க் கோவிந்தன், பகுத்தன் சுரேஷ், நகர அவைத்தலைவர் எம். சங்கர், மாவட்ட விவசாய அணி துணைச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, பர்கூர் ஒன்றிய அவைத்தலைவர் பழனி, மாவட்ட விவசாய அணி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, துணை செயலாளர்கள் ராஜாமணி, லோகிதாசன், மத்தூர் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் மாதேஷ், நெசவாளர் அணி செயலாளர் சிவாஜி, மாது, மணியரசன், எம். இளவரசன் உள்ளிட்ட தேமுதிக கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியாக மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல் நன்றி உரையாற்றினார். மேலும் வருகின்ற ஜூன் 5ஆம் தேதி காலை 8 மணிக்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தேமுதிக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க மாவட்ட கழக செயலாளர் அனைவருக்கும் அழைப்பு விடுத்தார்.
நான் என்ன சொல்றேன்னா, கண்டிப்பா இளைஞரணி சார்பாக, அது இல்லாம இளைஞர்கள் சார்பாக உன் சார்பில் ஒரு 20 பேர் கொடி கட்டின்னு வரணும். அதே போல வர்த்தகணி மரியாதைக்குரிய நகர செயலாளர் வந்து கார் வைக்கிறாரு எங்களுக்கு தெரியாது. அவர் வந்து கொடி கட்டி அந்த அவைத்தலைவர் மரியாதைக்குரிய முருகன் அவரும் கார் எடுத்து வந்தாரு. அந்த பகுதியில் இருக்கிறவங்களை அவரு சார்பாகவும் அப்பா பிள்ளை அவருக்கு வந்து எப்படி வரவேற்பு கொடுத்தாங்கன்னா, ஆனா ஒண்ணுமே இல்லை. நாலஞ்சு மாவட்டம் சேர்ந்து அவங்க வரவேற்பு கொடுத்தாங்க. ஆனா பரபரப்பா இருந்தாங்க. அந்த மாதிரி பரபரப்பு பண்ணாதான் இந்த கட்சி. நம்ம மூணு கார் வருது, அந்த மூணு கார் இருந்தா தானே காரோட கார் வந்து கூட்டம் தெரியும். கரெக்டா 10 மணினா 10 மணி கார் இருக்கணும், கொடிக்கு நிக்கணும்.